திரு சூர்யா, வெறும் அரசியல் பழிவாங்கல், அப்பட்டமான அத்துமீறல் தான் இங்க வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கா இடிட்ட இருந்து?
இல்லை, முதல்ல இந்த இரண்டு வழக்குகளையும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அடிப்படையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ம்
இப்போ அவர் சொன்ன மாதிரி சரத் ரெட்டி மாதிரியே மகுந்தா ராகவ் ரெட்டின்னு இன்னொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் மேனு, அவரும் பணம் கொடுத்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம் ம்
அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் எம்பியாக இருக்கக்கூடியவருடைய மகன்.
ம் ம்
அவரும் அப்ரூவராக ஆனதுனால அவருக்கு அந்த பெயில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இந்த வழக்கில் இல்லை, எந்த வழக்கில் கிரிமினல் வழக்கிலிருந்து எல்லா வழக்கு எதை எடுத்துக்கிட்டாலும் அப்ரூவர் ஆகும்போது அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான்.
ம் ம்
அது இடி வழக்குனால கொடுத்தாங்க அப்படின்றது முதல்ல அந்த ஃபேலசியை நான் பாயிண்ட் அவுட் பண்ணும்.
ம்
இரண்டாவது, இந்த ரெண்டு வழக்குலையும் பார்த்தீங்கன்னா மணிஷ் சிசோதியா ஆர்டரில் கிளியராக ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
இந்த வழக்கில் டாக்குமெண்ட்ரி எவிடன்சஸ் தான் மேஜர் ரோல்.
ம் ம்
இங்கேருந்து இங்கே பணம் போயிருக்கு, அங்கேருந்து இங்கே பணம் போயிருக்கு.
சரி.
ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸில் அது கிடையாது.
ம்
டாக்குமெண்ட்ரி எவிடன்சஸ் மட்டும் மேஜர் கிடையாது. உலகத்தில் இவர் சொன்னார் இந்தியாவிலே இல்லாத உலகத்திலேயே இல்லாத அளவில் ஒரு வித்தியாசமான ஒரு முறை செந்தில் பாலாஜி வழக்கில் தமிழக அரசு இப்போ பின்பற்றிட்டு இருக்கு. என்னென்னா, அந்த லஞ்சம் கொடுத்தாங்க இல்லையா வேலை வாங்குறதுக்கு ஆயிரக்கணக்கானவர்கள், அவர்கள் எல்லாரையுமே இப்போ அக்யூஸ்டாக போட்டிருக்கு. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து மூணு வழக்குலையும் நீங்கள் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எடுத்துக்கிறீங்களா இல்லையா, அதில் ஒரு வழக்கில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அக்யூஸ்டாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது முதல் கேள்வி வந்து என்னென்னா, இப்போ மணிஷ் சிசோதியா வழக்குலையும் சரி செந்தில் பாலாஜிலையும் அந்த அந்த ஹிப்போக்ரஸின்னு சொல்லுவாங்க. அதாவது மணிஷ் சிசோதியாவுக்கு எதிராக முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததே அனில் சௌத்ரின்ற காங்கிரஸில் அப்போ மாநில தலைவராக இருந்தவர்.
ம்
அந்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கே பதியப்பட்டு நடந்துட்டு இருக்கு.
நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எஸ். ம்
அதே மாதிரி இங்கே செந்தில் பாலாஜி அவர் பண்ண தவறுக்கு வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பதிவிட்டு அந்த ட்வீட் கூட இன்னும் இருக்குது, முதலமைச்சர் பேசுனதும் இருக்குது. அப்போ வந்து அவர்கள் தப்பு செஞ்சாங்களா இல்லையான்றதை மீறி இப்போ அவர்களுக்கு ஆதரவாக பேசுபவர்களே ஒரு காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்தவர்கள் அப்படின்ற ஒரு ஹிப்போக்ரஸி முதல்ல நான் பாயிண்ட் அவுட் பண்ணிடுறேன்.
சரி, ஓகே, அது நம்ம பேசுறோம். ஒன்றும் இல்லை. இப்போ நீதிமன்றம் கேட்ட கேள்வியை நான் கேட்கிறேனே, அமலாக்கத்துறையை நோக்கி கடந்த சில அமர்வுகளில் சரமாரியான கேள்வி எழுப்புறாங்க. பென்டிரைவ் நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பென்டிரைவ்ல செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கன்னா அது பதில் சொல்ல முடியல. அதுக்கும் அவகாசம் கேட்குறாங்க. இப்போ எத்தனை தடவை தான் நாங்கள் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க முடியும்? சுத்தி வளைச்சு பதில் சொல்லாதீங்க, நேரடியாக பதில் சொல்லுங்கன்னா உடனே ஒரு அவகாசம். எதுக்கு திரும்ப திரும்ப அமலாக்கத்துறையா இல்லை அவகாசத்துறையான்னு கேட்குற அளவுக்கு வந்திருக்குல்ல?
இல்லை இல்லை இப்போது charge sheet charge sheet file பண்ணிட்டாங்களா இல்லையான்றது தான் ஒரு ஜுடிஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கொஸ்டின்.
எஸ்.
இப்போ சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ண விட்டது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம் ம் ம்
இப்போ இதே வழக்குக்கு இடி ஒரு தனியாக என்கொயரி பண்ணுற மாதிரியே சிசிபியும் தனியாக ஒரு என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
இந்த இது ஹிஸ்ட்ரியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு செந்தில் பாலாஜி தலையில் மண்வாரி போட்டுக்கிட்டது அவரே தான்.
சரி. ம் ம்
ஏன்னு நான் சொல்லிடுறேன், ஏன்னா வியூவர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போது ஹைகோர்ட்டில் வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வராங்க. செந்தில் பாலாஜி வந்து நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், அது வந்து முறை இல்லாததாக இருந்தால் கூட ஒரு செட்டில்மெண்ட் வரும்போது அந்த ஒரு ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபாய் பாக்கி இருக்குது கொஞ்சம் பேருக்கு. இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஐம்பத்தேழு லட்சத்தை திருப்பி கொடுக்கறது கூட அவருக்கு மனசு வரல. இங்கே வா அங்கே வான்றாரு, அலக்களிக்கிறாரு.
ம்
இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு தான்.
அப்படி எங்கேயுமே செந்தில் பாலாஜி அண்ணன் இல்ல இல்ல இது ஃபேக்ட்.
ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன் நான். இல்லை இல்லை நான் படி நீங்கள் அப்புறம் கவுண்டர் பண்ணுங்க, அப்புறம் கவுண்டர் பண்ணிடுங்க நீங்க.
செந்தில் பாலாஜி அண்ணா எங்க எங்க அஃபிடவிட்ல சொல்லி இருக்குன்னு சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
இல்லைங்க, கவுண்டர் இல்லைங்க, பொய் சொல்றது நீங்க எப் இல்ல இல்ல இதுல எங்கேயுமே அண்ணன் செந்தில் பாலாஜி நான் பணத்தை வாங்கினேன் நான் திருப்பி தரேன் செந்தில் பாலாஜி அண்ணன் சொன்னது கிடையாது.
இப்போ இது சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஏன் போகுதுன்னா, இவங்க high அவங்க அஃபிடவிட்ல போட்டு நாங்க திருப்பி பணம் கொடுத்துறோம்னு சொல்றாங்க.
அது செந்தில் பாலாஜி அண்ணன் சொன்னாரா?
இல்ல இல்ல ஒரு முறை இல்ல என்னுடைய நினைவுக்கு தெரிந்து ஒண்ணு
மூணு பேர், மூணு அக்யூஸ்டுங்க.
அது செந்தில்
இல்ல
இல்ல நான் இது
பாலாஜி அண்ணன் சொன்னாரா?
இல்ல இல்ல செந்தில் பாலாஜியே சொல்லியிருக்காரு அப்படி கிடையாது, அப்படி
சி சீக்ரெட்
ஆ
இல்லைன்னு பல
சொன்னாதான்
இல்ல, எவ்வளவு எவ்வளவு
முறை விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.
அவரு
அழகா
ஓகே.
இல்ல இல்ல அவர் பிரதர் வாங்கினா என்ன, அவர் பிஏ வாங்கினா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
நேக்கா சொல்றாங்க பாருங்க. அது அவ்வளவுதான். நீங்க இப்ப செந்தில் பாலாஜி மாத்திட்டீங்களா?
இல்ல இது பிரதருக்கே கூட தெரியாது இவர் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அதை நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல நான் சொல்றேன் அவரை
இப்ப ஐம்பத்தேழு லட்சத்தை திருப்பி கொடுக்குறேன்னு நாங்கல்ல சார், அவங்க அதை கூட திருப்பி கொடுக்க மனசு இல்லை சார்.
ம்
அதனால அதுல அக்ரீவ் ஆனவங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க.
ம் சரி.
அப்போ ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, இது வந்து என்டையர்லி அகெயின்ஸ்ட் லா, அதனால இது பண்ண முடியாதுன்னு கேஸு திரும்பி ஓப்பன் பண்றாரு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தான் இது வந்து இப்போ இடி கைக்கு போகுது, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கிறதுனால. நான் கேட்கக்கூடியது ஒரே கேள்விதான்.
ம்
இதே வழக்கு இரண்டு பேர் விசாரிக்கிறார்கள், ஒன்று இடி, இன்னொன்று தமிழ்நாடு போலீஸ் சிசிபி. இன்னைக்கு சிசிபி ஸ்பெஷல் கோர்ட்ல ஜட்ஜ் ஜெயவேல் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து செந்தில் பாலாஜி அவர்களை ப்ராசிக்யூட் பண்ணுவதற்கு இன்று வரை எங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கவில்லை, அதனால் இந்த வழக்கை நாங்கள் எடுத்து செல்ல முடியாது அப்படின்னு சிசிபி இன்னைக்கு கோர்ட்ல ஃபைல் பண்ணி, இல்ல இல்ல நீங்க இடி ஏன் முடிக்க, அதே தான் கேட்க, இப்ப சிசிபி ஏன் முடிக்கலன்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
அதை விட்டுருவோம் சூர்யா. நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறையை பத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க சிசிபி இல்ல செந்தில் பாலாஜி அவரே மண்ணவாரி போட்டுக்கிட்டதெல்லாம் நம்ம விட்டுருவோம்.
அதுதான் சிசி, நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, சிசிபிக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்க?
நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறைக்கு ஒரு நிமிஷம் இருங்க
அவங்க இந்த வழக்கு முடிச்சிடலாமா இல்லையா, ஏன் முடிக்க முடியல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சூர்யா, அது இருக்கட்டும். ரைட், ஓகே, அதை நம்ம விவாதிக்கலாம். ஒன்று நீங்கள் பதிவு வச்சுட்டீங்க, மக்களுக்கு சொல்லணும்னு நினைச்சீங்க, சொல்லிட்டீங்க. அமலாக்கத்துறைக்கு திரும்ப திரும்ப கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்போ விசாரணையை முடிப்பீங்கன்னா மூணு மாசத்துல முடிப்போம்னு சொல்றாங்க. உடனே நீதிபதி ஓகா வந்து அப்படியெல்லாம் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி,
அது ஒரு சைடுங்க, சா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு கூப்பிடும்போது இவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுறாரு.
ஏங்க அதே ஒரு நிமிஷம் இருங்க,
ரெண்டு சைடும் ரெண்டு சைடு அங்க பிரச்சனை இருக்கிறதுனால தான் இங்க டிலே வருது.
இதே செந்தில் பாலாஜி தான் ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு சொல்லி மறுபடியும் அந்த ஆர்குமெண்ட்ல சொல்றாரு. நீதிபதி கேட்கறாங்க, எதுக்கு நீங்க திரும்ப திரும்ப ஒரு வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, மூணு முறை வாய்தா வாங்குறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறாரு ஈடி கிட்ட.
ஏங்க ஆயிரம் அக்யூஸ்டு சேர்த்துட்டீங்கன்னா டைம் ஆகாம என்னங்க பண்ணும்? ஆயிரம் அக்யூஸ்டு யாரு சேர்த்தாங்க ஃபர்ஸ்ட்?
ம்
பணம் கொடுக்குறவங்கள அக்யூஸ்டா சேர்க்கறது முதல்ல முறையா நீங்க சொல்லுங்க.
ம்
இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல லஞ்சம் வாங்குறாருன்னா வாங்குறவங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா, கொடுக்குறவங்க?
ம்
எந்த எந்த வழக்குல
ரெண்டு பேரையும் தான்.
சட்டம் ரெண்டு பேரும் தான் அரெஸ்ட் பண்ணோம்.
சட்டம் ரெண்டு பேரையும் தான் தப்புன்னு சொல்லுது.
இல்ல, எந்த வழக்குல கொடுத்தவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
அப்புறம் ஏன் நீங்க ஏன் நீங்க சரத்சந்திர ரெட்டி அரெஸ்ட் பண்ணீங்க?
ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க?
சரி சரி
ஏன் சரத்சந்திர
எதுக்காக அரெஸ்ட் பண்ணீங்க?
இல்ல இல்ல
ரெட்டி அரெஸ்ட் பண்ணீங்க?
சரி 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 இருங்க இருங்க,
என்ன உங்களுக்கு வந்தா
இல்ல
சொல்ல சொல்லட்டும் சொல்லட்டும்
ரத்தம், எங்களுக்கு வந்தா
ஒரு
சொல்லட்டும்.
தக்காளி சட்னியா?
கொடுப்பதும் வாங்குவதும் தப்பு
சாதாரண
சரத்
சார்,
இல்ல இல்ல ஒரு சாதாரண இல்ல இல்ல ஒரு
சரத்சந்திர ரெட்டியை ஏன் சார் கைது பண்ணீங்க?
சரி இருங்க, அவர் அவர் பேசட்டும்.
சாதாரண அன்னாடங்காட்சி ஒரு புரோக்கர் மூலமா வேலை வேணும்னு காசு கொடுக்குறான்.
தப்பு சார். அதுவும் அதுவும் தப்பு.
ஆயிரக்கணக்கான பேரு, அவங்க எல்லாரையும் நீங்க அக்யூஸ்டா போட்டு அப்ப நீங்க எப்ப ட்ரையல முடிப்பீங்க சிசிபில? அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம்
இந்த வழக்கை தாமதப்படுத்துவது நீங்களா இடியான்றதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இப்போ உங்க இன்வெஸ்டிகேஷன் என்ன முடிஞ்சது?
சரி, அப்படியே
இப்போ ஒருவேளை நீங்க செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு பண்ணலன்னு நீங்க சொல்றீங்கல்ல, மாநில அரசாங்கம் அதை வந்து க்ளோஸ் பண்ண முடியுமா முடியாதா?
ம் இருங்க.
நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
ஐயோ, நான் ரெண்டு விஷயம் இருக்கு. இல்ல, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாரு பண்ணலங்கிறதுக்கு அது ரெண்டாவது. அவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு எல்லா விதமான சட்ட வழிமுறைகளும் இருந்து ஏன் அமலாக்கத்துறை கொடுக்கல?
அதற்கு தான் ஏன் ஏன்னு சொல்றேன் நான், ஏன்னு சொல்றேன்.
இங்க செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரான்னு தீர்ப்பு சொல்ல வரல.
இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க, நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க.
அமலாக்கத்துறைக்கு என்ன அத்துமீறல்?
ஒரு காரியம், அவர் மினிஸ்டரா இல்லைன்னா கூட எம்எல்ஏவா இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு எல்லா சாத்தியக்கூறும்.
சரி,
இன்னொன்று முக்கியமான விஷயம், இவருடைய சகோதரர் அசோக் எங்க இருக்காரு?
ம் ம்
ஒன்றரை வருஷமா ஏன் காணாம போயிட்டாரு?
சரி, அப்படியே கொஞ்சம் மேல போவோம்.
தவறு செய்யாதவர்கள் ஏன் மறைந்திருக்க வேண்டும்?
சரி, நாராயண் ராணே என்னவா இருக்கிறாரு? ஹிமந்த பிஸ்வா சர்மா என்னவா இருக்கிறாரு?
நீங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்கலாங்க. இந்த வழக்கு பத்தி பே இந்த வழக்கு பத்தி பேசும்போது இவருடைய சொந்த சகோதரர் ஒன்றரை வருடமாக ஏன் தலைமறைவாக இருக்கிறார்?
அஜித் பவார் என்னவா இருக்கிறாரு? அமலாக்கத்துறை தானே, அமலாக்கத்துறை தானே, அமலாக்கத்துறை தானே, அமலாக்கத்துறை தானேங்க.
இதுக்கு பதில் சொல்லுங்க. அவருடைய தப்பு செய்யாதவர்கள் ஏன் தலைமறைவா இருக்கணும்?
ஏங்க, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா கூட பரவாயில்லங்க, உங்களை கேள்வி கேட்கறது எல்லாமே வந்து நீதிமன்றம் தான் கேள்வி கேட்குது.
அதுக்கு பதில் சொல்லுங்க. அதே நீதிமன்றங்கள் தான் இவ்வளவு நாள் கோர்ட்ல வைக்கிறதுக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்கிறதும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு முறையும் கண்டித்திருக்கிறார்கள்.
வாய்தா வாய்தா வாங்கி கண்டிப்பு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
தவறு இருந்து சரி கண்டிக்க சரி கண்டிக்கிறவங்க விடுவிச்சிடலாமே, ஏன் விடுவிக்கல?
அப்படி
அது நடக்க போகுது,
ம்
ஏன்
கிடையாதுல்ல, என்ன
ஏங்க சட்டப்படி
விடுவிக்கல?
நடக்கும் போது
எப்படி?
ஏன்
நடக்க போகுது நட
ஒரு நிமிஷம் இருங்க.
விடுவிக்கல சொல்லுங்க.
நடக்க போகுது
நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, சரி,
இவ்வளவு மாசம் உட்கார வைக்க முடியுமா?
இல்ல நடக்க போகுது. எப்படி மணிஷ் சிசோடியாவுக்கு கொடுத்தாங்க?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணு இல்லைங்க, ஒரே நிமிஷம்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேங்க. ப்ரீ
மணிஷ் சிசோடியாவுக்கு எப்படி கொடுத்தாங்க?
போன வாரம் போன வாரம் போன வாரம் ஒரு அமலாக்கத்துறையோட புலன் விசாரணை எவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன அந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன்.
எந்த வழக்குலன்னு சேர்த்து சொல்லுங்க.
சத்தீஸ்கர் மாநிலம், ஒரு நிமிஷம் இருங்க, அதான் அதான் அதையும் சொல்றேன். சத்தீஸ்கர் மாநிலம் சுனில்குமார் அகல்வார் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல போட்ட இதுல நீதிபதிகள் சூரியகாந்த், திபான்கர் தத்தா, உஜ்ஜல் புயான் அவங்க சொன்ன வார்த்தைகளை அப்படியே நான் படிச்சு காட்டுறேன். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை தொடர்ந்து ஐந்தாயிரம் வழக்குகள் பதியப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறீர்கள். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் வெறும் நாற்பது வழக்குகளில் மட்டுமே அமலாக்கத்துறையால் தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் மோசமான புலன் விசாரணையின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்குகளில் யாரோ ஒரு நபர் அளித்த வாக்குமூலத்தை கொண்டு திருப்தி அடைந்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து உரிய ஆதாரம், முகாந்திரம் இவற்றை நிரூபிக்க தவறுகிறது. அமலாக்கத்துறை திருப்தி அடைந்தால் போதாது, நீதிமன்றத்திலும் நிரூபிக்கப்பட வேண்டும். புலன் விசாரணையின் தரத்தை அமலாக்கத்துறை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் எட்டுல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிட்டேன், அதுல ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை எனக்கு.
இதே மாதிரி இருங்கங்க, பிப்ரவரியில டெல்லி சொல்லியிருக்கிறாங்க, சண்டிகர் போன வருஷம் டிசம்பர் மாதம் சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய நினைவு சரின்னா.
அவங்க சொன்ன கருத்துல
இப்படி எல்லா வழக்குகளையும் அமலாக்கத்துறையுடைய அந்த விசாரணை நடைமுறைங்கிறது வந்து நீதிமன்றத்தால கேள்வி மட்டும் இல்லை, கண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வருதுன்னா அப்ப கேட்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்பாங்க. அது கண்டிக்கத்தக்க ஏதாச்சும் தவறுகள் இருந்தா பெயில் கொடுத்துட்டு போயிட போறாங்க, அவ்வளவுதான்.
ம்
கொடுக்கலன்றப்போ என்ன அர்த்தம்? அவ்வளவுதான் நான் கேட்கிறப்போ. இது இது ஜட்ஜ்மெண்ட் இல்லை இல்லை நான் ஒரு லாயரா சொல்றேன்.
அதான் கொடுக்கலன்னா பழிவாங்களா?
ஒரு கேஸுக்கு அப்சர்வ் அப்சர்வேஷன்ஸ் வச்சுட்டு எல்லா கேஸையும் நம்ம ஒயிட் வாஷ் பண்ண முடியாது.
எஸ். ம் ம்
இப்போ இதுல நடந்திருக்கிற அஃபென்ஸ் என்ன, அதுல நடந்திருக்கக்கூடிய அஃபென்ஸ் என்ன, இப்போ அதே அப்சர்வேஷனை இது எவ்வளோ முறை நீதிமன்றங்களுக்கு போயிருக்கு, ஏன் இதே நீதிமன்றங்கள் கொடுக்காம இருக்காங்க?
ம் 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 இந்த அப்சர்வேஷன் இந்த வழக்குக்கு மட்டும் இல்ல சூர்யா, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றது.
பொது கரெக்டு. அப்ப அதை வச்சுட்டு
வர வர
இதெல்லாம் கேஸ் லா சார்,
எல்லா வழக்குலையும்
வர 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 வர
இது வழக்குல தரப்பட்ட
அதை வச்சுட்டு எல்லா வழக்குலையும் நீங்க வந்து டெசிஷன் எடுக்க
ம்
இல்ல, இங்க
பண்ண முடியாதா?
முடியாது. இப்ப
கொஸ்டின் ஆஃப்
ரைட்.
இந்த இந்த
முடியாதா?
இங்க கொஸ்டின் ஆஃப் பர்சனல் லிபர்ட்டி, இங்க வந்து தனிநபர்
இந்த வழக்கு
ம் ம்
உரிமையும் அவருக்கான சுதந்திரம் தான் கேள்வி.
அது எல்லாமே கரெக்டுங்க.
இல்ல அதுக்கும் ம் நான் நான் அதை இல்லை அதான் நான் சொல்றேன்.
அஃபென்ஸ் வேற. மணிஷ் சிசோடியாவும் இவ்வளவு நாள் இப்படிதான் காரணம் சொல்லிட்டு இருந்தீங்க, அவர் மேல வழக்கு இருக்குன்னு. இன்னைக்கு எப்படி நீதிமன்றம் பெயில் கொடுத்துச்சு.
இல்லை சூர்யா, நான் ரெண்டு விதமா இதை பிரிங்க. செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவராங்கிற இடத்துக்கு கூட நம்ம போக வேணாம்.
எப்படி பெயில் கொடுத்துச்சு உச்ச நீதிமன்றம்?
நம்ம செந்தில் பாலாஜி அந்த கேஸ்ல தானே டிஸ்கஸ் பண்றோம்.
அவருக்கான அந்த சட்ட வாய்ப்புகளை திட்டமிட்டு மறுக்கிறதா அமலாக்கத்துறை அப்படிங்கிறதாங்க ஒரே
இப்போ
மறுக்க முடியாதுன்ற அவங்க
விஷயம். ரைட்
இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
நினைச்சா மறுக்கவே முடியாது.
ரைட் வரேன் வரேன்
இப்போ மணிஷ்
ஒரே
வரேன் வரேன்.
சிசோடியாக்கு எப்படி பெயில் கிடைச்சது?
ஒரே ஒரு பாயிண்ட், அவ்வளவுதான்.
ம்
மறுக்க முடியும்னு
அந்த மாதிரி கிடைக்கும், அது அந்த மாதிரி கிடைக்க
அந்த
கிடைக்கட்டும், வாங்கிக்கோங்க
போகுது,
அந்த பெயிலுக்கு முன்னாடி
யார் வேணாலும்.
அவ்வளவுதான்.
நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுங்கிறது தான் மேட்டர்.
ஆ அவ்வளவுதான் பாருங்க.
வரேன் வரேன்.
முன்னாடியே கொடுத்துருப்பாங்க, அது தவறா இருந்து.
ரைட் சூர்யா, நீங்க தான் பதில் சொல்லணும். நிறைய கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு.
அதான் அவரே பிரதர் சொன்னார், நூற்றி பன்னெண்டு வந்து congress ஆட்சியில் வந்தது, இவங்க வந்து மூணாயிரம் கேசஸ் ஃபைல் பண்ணாங்க, என்ன ரிசல்ட்டுன்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
அந்த நூற்றி பன்னிரெண்டு ஃபைல் பண்ணும்போது ஒரு கேஸில் கூட கன்விக்ஷன் வாங்க முடியல.
ம்
இந்த மூவாயிரம் கேஸில் போன வருஷம் பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கிற டேட்டா படி இருபத்தி ஒம்பது கேசஸில் கன்விக்ஷன் வாங்கினது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது.
ம்
அதாவது தொண்ணூத்தாறாயிரம் கோடி ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு, அதில் கைப்பற்றப்பட்டது வந்து தொள்ளாயிரம் கோடி.
ம்
கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கேசஸில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு கேசஸில் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் இருக்குது, ட்ரையல் ப்ரீ ட்ரையல் அந்த மாதிரி போயிட்டுருக்கு, டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் இருக்குது. அதனால் இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து எதிர்கட்சிகளை மட்டும் குற்றம் சாட்டுறாங்க.
ம்
BJP யில் சேர்ந்த தலைவர்களும் கூட சில பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ஏதாவது ஒரு சில பேர் சொல்லுங்களேன்.
யார் ரெண்டு பேரு?
ஒரு ஒரு சில பேர் சொல்லுங்க.
நான் நாலு பேர் சொல்கிறேன், ஒரு பேர் அதுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எதாவது கேட்பீங்கன்னு. மூல் சந்தானின்னு சொல்லிட்டு பூனேல இருக்கக்கூடியவர், பிவிஎஸ் பிவிஎஸ் சர்மான்னு குஜராத்தில்,
பலிகடாக்களா?
என்ன என்ன
இருங்க இருங்க
பலிகடாக்கள் என்னவா இருக்காங்க
டெசிக்னேஷன் மட்டும் கூட சொல்லுங்க.
குஜராத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தவர், மத்திய பிரதேசத்தில் லக்ஷ்மிகாந்த் சர்மான்னு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர்.
எது மாவட்டத்திலயா?
ஆ
ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு பார்வையில் நீங்கள் இப்போ வந்து நான் ஒன்று கேட்குறேன், டூ ஜி வழக்கில் இப்போ வந்து கன்விக்ஷன் ஆயிடுச்சா? இப்போ ராஜா அவர்களும் கனிமொழி அவர்களும் அவ்வளவு நாட்கள் ஏன் சிறையில் இருந்தாங்க? அப்போ வந்து அவங்க தப்பே பண்ணலைன்னா முதல் நாளே வெளியே வந்திருக்கணும், இல்லை பத்தாவது நாளே வெளியே வந்திருக்கணும்.
சார்?
இப்போ ஒரு சாதாரண கேஸுக்கே வந்து நீங்கள் ட்ரையல் முடிச்சுட்டு
ம் ம்
டூ ஜில கேஸ் ட்ரையல் நடந்தது
கொண்டு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
ம்
சூர்யா.
எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேசஸ்க்கு மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா
ம் ம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க ட்ரையலை ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதாங்க இங்க உள்ள விஷயம்.
நான் அதை ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல்
அதை தான்
டூ ஜி கேஸ் புரியுதா?
அதெல்லாம் அடுத்த sir
நான் அதே தானே கேட்குறேன்,
trial போச்சுங்க, இங்க ட்ரையலே
sir sir
அதுக்கு தான் அதுக்கு
ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்க.
sir trial அடுத்தது சார்.
தான் நான் பதில் சொல்கிறேன்.
ஆ
அதே வழக்க
பெயில் ஏன் பெயில் ஏன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க? அதுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னா அது கொடுக்க
அதே வழக்கு
ம்
மாட்டேன்றாங்க சார்.
அதே வழக்கு
ம் ம்
நீங்க ட்ரையல் அடுத்த விஷயம்,
இல்ல இல்ல அதே வழக்கு சிசிபி விசாரணை செய்து அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணலாமே, வழக்கு விசாரிச்சு முடிச்சு அதுல வந்து குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கலாம்ல.
சார் அதை ரைட் ஓகே. ஏங்க ஒரு பென்டிரைவ் எடுக்கிறீங்கல்லங்க, அந்த பென்டிரைவ்ல இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஆவணத்தை காட்டுங்கன்னு கேட்குறாங்க, ஏன் கொடுக்க மாட்டாங்க?
இது நான் கம்பேரிசனுக்கு சொல்லல, கம்பேரிசனுக்கு சொல்லல, கம்பேரிசனுக்காக சொல்லல. இவங்களால ஏன் செய்ய முடியலையோ அதே நாள் தான் சிடியாலையும் செய்ய முடியலை. அதற்கு காலம் எடுக்கிறது. இவர்கள் சொல்லக்கூடிய
அது வரையும் வெளியே விட்டுருங்க.
ஆ
ரீசன்ஸ் ஒன்னொன்னுக்கும்.
பர்சனல் லிபர்ட்டி
ஏங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து மூணு மாச காலம் எந்த விசாரணை எதுவுமே நடக்காம தானே இருந்தது.
ம் ம்
அந்த ரிலாக்ஸேஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
ம் இல்ல
இப்போ நான் என்ன சொல்றது, இப்போ ஊ இல்ல நீங்களே
இதுவே இதெல்லாம் அப்படி பண்ணியிருந்தா அது மனித
இல்ல ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல இல்ல
உரிமை மீறலுங்க.
எஸ்கே மிஸ்ராவை மூணு முறை நீட்டிப்பு பண்ண வேண்டிய அவசியம்
அது
அது
அது மனித
என்ன இருக்கு?
அதெல்லாம் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸுங்க.
உரிமை மீறல்.
என்ன
இல்ல இல்ல
ஒரு ஓபன் ஹார்ட் சர்ஜரி பேஷண்ட்டை
டிஃபரெண்ட் ரீசனு?
டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ். அதுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லி இப்போ யாருமே செந்தில் பாலாஜி வந்து குற்றம் செய்யவில்லை, லஞ்சம் வாங்கவில்லைன்னு
விசாரிக்கலன்றது சாதனையா இடிது
அதுக்குள்ள போகலைங்க நாங்க.
சொல்லல. அதை தான் அதற்கு அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனை அனுபவிக்கிறார், அவ்வளவுதான் விட்டு
அதை யாரு ஈடி கொடுக்கற?
இல்ல இது யார் முடிவு பண்ணா?
அவ்வளவுதான்.
சட்டப்படி கொடுக்கணும்.
இல்ல இல்ல எஸ்ஜி சூர்யா,
சட்டப்படிதான் ஒரு ஒரு ஒரு
இடி யாரு கொடுக்கறதுக்கு?
இல்ல இல்ல அந்த வார்த்தையெல்லாம்
ஒரு மாசம்
சட்டப்படி கொடுங்க.
பேச முடியாது.
சட்டப்படியா. இப்ப யாரு இடியால வந்து கோர்ட்ல வைக்க முடியுமா?
இல்ல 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 எந்த அடிப்படையில நீங்க சொன்னீங்க தப்பு செஞ்சதுக்கான தண்டனை என்ன?
இடிக்கு இடிக்கு கோர்ட்ல இடிக்கு கோர்ட்ல வைக்கிறதுக்கு உரிமை இருக்கா?
நீங்க தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியா? நீங்க உச்ச நீதிமன்ற நீதிபதியா?
நீங்க சொல்லுங்க.
உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியா?
ஒரு ஒரு முறை அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது நீதிபதிகளா இடியா?
இல்லைங்க, இடியோ சூர்யாவோ செந்தில் பாலாஜி குற்றவாளின்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
நீதிபதிகளா இடியா? அவர்
சூர்யா எப்படி சொல்ல
சட்டப்படி
இப்ப
முடியும்?
சொல்லுங்க.
சரிங்க. இப்போ இடியில இடி இடி தூக்கி இல்ல இடி வந்து கோர்ட் இது ஜெயிலுக்குள்ள வைக்க முடியுமா?
சூர்யா எப்படி சொல்ல முடியும்? சூர்யா யாரு? இடி எவர்தான் நீதிபதியா?
நீதிமன்றங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்களே, இவ்வளோ ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறீங்களங்க, நான் என்ன சொல்றேன், உச்ச நீதிமன்றத்துல நீங்க போய் பெயில் வாங்கிக்கோங்க, உங்களை யாரு
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணு இல்ல. சரி, இல்ல ஒண்ணு இல்லைங்க.
ஏங்க
வேணான்னு சொல்றா?
இது இடி வந்து ஒரே நிமிஷம், இடி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இறங்குது.
இப்போ இப்போ பிரச்சனை என்னன்னா
இந்த எஸ்கே மிஸ்ரா மூணாவது முறை நீட்டிப்பு, அது உச்சநீதிமன்றம் என்ன வார்த்தை சொல்லுது, புகாரி கூட சொன்னார், ஏன்னா உங்களுக்கு வேற அதிகாரியே கிடையாதா, தரமான அதிகாரியே இல்லையா?
அதான் சொன்னாரு இன்னைக்கு அப்பாயிண்ட் பண்ணியாச்சுன்னு.
அதுக்கு அதுக்கு அமித்ஷா சொன்ன விஷயம், அமித்ஷா ஒரே நிமிஷம், ஊழல் இங்க பாருங்க, ஒரே
செப்டம்பர் பிப்டீன் டுவெண்ட்டி த்ரீல டென்யூர் முடியுது, ஒரு வருஷம் கழிச்சு அப்பாயிண்ட் பண்றீங்க.
உங்க
இதெல்லாம் உங்க நியாயத்தை
நிமிஷங்க, இல்லைங்க,
யூ உங்க டிஎன்பிஎஸ்சி சேர்மன் எவ்வளவு வருஷம் கழிச்சு
என்ன தெரியல.
அமலாக்கத்துறை
அப்பாயிண்ட் பண்ணி வச்சீங்க.
போட்டாங்க? அவங்களும் இன்னைக்கு தான் போட்டாங்க.
ஒரே நிமிஷம், சரி சரி,
எவ்வளவு வருஷமா பெண்டிங்ல
டிஎன்பிசியும் இடியும் ஒன்னா,
ம்
இருக்கு. இல்ல இது
டிஎன்பிசியும் இடியும் ஒன்னா.
ஏங்க
ஒண்ணு
ஏங்க
ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க,
அப்பாயின்மெண்ட் அனுப்பிச்சாச்சு,
டிஎன்பிசி
இங்க பாருங்க, ஆளுநர் கையெழுத்து போடலைங்க.
ஃபைல்ல கையெழுத்து போடல, ரெடி.
கை கையெழுத்து போடாதது
இங்க பாருங்க
ஒன்னொன்னுக்குமே
ஆளுநர்.
சூர்யா, சூர்யா,
அதுக்கே ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணீங்க.
ஏன் சைன் போடல?
சூர்யா,
ஒன்னொன்னுக்குமே காரணம் சொன்னீங்கன்னா காரணம் சொல்லிட்டே
ஏன் சைன் போடல?
ஒரே நிமிஷம்
காரணம்
தான் இருக்கலாம்.
சூர்யா, சூர்யா ஒரே நிமிஷம்.
இல்லைங்க, ஏன் சைன் போடல ஆளுநர்?
இல்ல அமித்ஷா சொன்ன வார்த்தை இல்ல, அமலாக்கத்துறை இல்லைங்க, அமலாக்கத்துறை தீர்ப்பால் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் மகிழ்ச்சி அடைபவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.
அது சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ்க்கு எதிராக இருக்கிறதுனால கையெழுத்து போடல.
ஊழல் செய்பவர்கள் மற்றும் சட்டத்தை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கும் அமலாக்கத்துறையின் அதிகாரங்கள் அப்படியே தான் இருக்கும். எனவே அமலாக்கத்துறை இயக்குநராக யார் வந்தாலும் வாரிசு அரசியல்வாதிகளின் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் அப்படின்னு அமித்ஷா போடுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் ஏன் வந்து இவ்வளவு ஒரு தீவிரமா இடி டைரக்டர் விஷயத்துல பதிவிடுறாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, இன்ஸ்டிடியூஷன்ஸை டார்கெட் பண்ணி ஒன்றும் கிடைக்க போறதில்ல, சட்டம் அதனுடைய கடமையை செய்யும்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
சரி சரிங்க, இந்த வாரிசு அரசியல்வாதிகள்னு யார சொல்றாரு?
இல்ல எல்லாத்தையுமே
பொதுவா நீங்க சொல்றத வந்து இல்லைங்க,
அஜித் பவார், அஜித் பவார
கைதாயிருக்கிறவங்க நிறைய
congress
அஜித் அஜித் பவார சொல்றாரு.
பேர் வாரிசு அரசியல்வாதிகள் தானே.
congress கட்சியே வாரிசு அரசியல் கட்சின்னு
வாரிசு அரசியல்வாதிகள் கட்சியை
வாரிசு அஜித் பவார்,
சொல்லுவீங்கல்ல?
செய்யறவர்கள்
இல்லைங்க, இல்ல ஒரே நிமிஷம், congress கட்சியே வாரிசு அரசியல் கட்சின்னு சொல்லுவீங்கல்ல, அப்ப congress ஐ நோக்கி சொல்லக்கூடிய விமர்சனம் இருக்குங்க.
அஜித் பவார் தானே, அஜித் பவார் தானே, அஜித் பவார் தானே, தேவகவுடா குடும்பம் தானே,
எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. இப்ப செந்தில் பாலாஜினா திமுக, திமுக வந்து குடும்ப கட்சி தான் எல்லாருக்குமே தெரியும்.
தேவகவுடா
அதே மாதிரிதான் எல்லாமே.
சரி சரி சரி,
தேவகவுடா குடும்பம்.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு டெக்னிக்காலிட்டி எடுத்துட்டு BJP தப்பு பண்ணிட்டாங்க, இடி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்றது வந்து இயல்பான ஒரு விஷயம்.
இருங்க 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 இருங்க. ம்
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல நூறு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா ஒன்னொன்னுலயும் ஒரு குறையை கண்டுபிடிச்சு இந்த டிபார்ட்மெண்ட்டே மோசம், இவங்க பண்றதே தப்பு, எல்லாமே நம்ம பண்றோம்.
இவங்க தான் களையப்படணும்னு சொல்லிட்டீங்கல்லங்க, நீங்க சரியா இருக்கணுங்கிறத காட்டணும்ல.
அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இது கேள்வி மீண்டும் மீண்டும் நீங்க எவ்வளவு கேட்டாலும் அதான் சொல்றேன்.
ம் ரைட்,
இதே வழக்கை இரண்டு பேர் விசாரிக்கிறாங்க.
ம்
ஒருவேளை இடி வந்து தப்புன்னா நீங்க சீக்கிரமா அதை விசாரிச்சு இவர் மேல தப்பு இல்லைன்னு கேஸ் முடிக்கலாமே.
சரி, ம் நன்றி.
ப்ராசிக்யூஷன் கூட இன்னும் தமிழக அரசு கொடுக்கலையே, எதுக்கு பயப்படுறாங்க அவங்க?
ரைட் ரைட், ஹஃபீஸ் சொல்லுங்க
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் ப்ராசிக்யூஷன் சிசிபிக்கு இன்னும் கொடுக்கல செந்தில் பாலாஜி வழக்குல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க ஹஃபீஸ்.